வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா சிவபுரம் என்ற இடத்துல வந்து நான்கு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அதாவது மன்னார் வீதி நான்காம் கட்டையில தான் இந்த சிவபுரம் என்ற இடம் வந்து இருக்குது. வவுனியா மாவட்டத்துல இது அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த நான்கு பரப்பு காணிக்குள்ள வந்து ஒரு வீடு இருக்குது. இரண்டு அறை வராந்தை கிச்சன் என்று சொல்ற அமைப்புல ஒரு வீடு இருக்குது. வீட்டினுடைய முன்பகுதியும் சைட் பகுதியும் வந்து ரூம்ஸ் கட்டுவதற்கு அத்திவாரம் போடப்பட்டிருக்குது. ரெண்டு பகுதியுமே அத்திவாரம் வந்து போடப்பட்டிருக்குது. நீங்கள் முன்னுக்கு அழகான முறையில இதுல பார்வையிடுற இந்த அத்திவாரத்தை வந்து எல் வடிவில போடப்பட்டிருக்குது. சைட் பகுதி. நாங்கள் இப்பொழுது முன் பகுதியும் சென்று பார்வையிடுவோம். இந்த அத்திவாரத்துல நீங்கள் மேற்கொண்டு வீடை வந்து வடிவமைச்சு கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணொலிகளை நாங்கள் போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். வவுனியா மன்னார் பிரதான வீதியில இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் இப்பொழுது நான் உங்களுக்கு இதிலே சூம் பண்ணி காட்டுகிறேன். இதிலே வாகனம் போவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அந்த வாகனம் போற பாதை வந்து பிரதான காபட் வீதி, அதாவது மன்னார் பிரதான வீதியாக காணப்படுது. இந்த வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குது. இருநூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து நான்கு காய்க்கிற தென்னை நிக்குது. நிறைய காய் காய்க்கக்கூடிய நாலு தென்னை நிக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான தென்னங்காய்களை இந்த தென்னை மரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் நான் குறிப்பிட்டிருந்தது போல இந்த முன்பகுதியும் முழுமையாக தூண் போடப்பட்டிருக்குது. நீங்கள் மேற்கொண்டு அழகான ஒரு வீடை கட்டிக்கொள்ள முடியும். இதுல நீங்கள் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதில் அத்திவாரம் போட்டு தூண் போடப்பட்டிருக்குது. நீங்கள் முன்னுக்கு அழகான சன்செட் ஒன்றை இறக்கிக் கொள்ளலாம். அந்த சைட் பகுதியில வந்து வீடு ரூம் மாதிரி கட்டி கொள்ளலாம். அது தவிர வந்து இந்த காணிக்குள்ள ஒரு கட்டுக்கிணறும் இருக்குது. வற்றாத ஒரு நீரோட்டத்தை கொண்ட ஒரு கட்டுக்கிணறாக இந்த கட்டுக்கிணறு காணப்படுது. நாங்கள் இப்பொழுது உள்ளே சென்று கட்டுக்கிணறினுடைய முழுமையான அமைப்பை வந்து பார்வையிடுவோம். ஒரு தொட்டியும் கட்டியிருக்கணும். சைட்டில் வந்து சுத்தி வந்து சிவர் கட்டப்பட்டிருக்குது. இதுல பார்வையிட்டீங்களா தெரியும், கிணறு வந்து பாவிக்காததுனால வந்து தண்ணி வந்து கிளங்கல் நிலையில இருக்குது. நீங்கள் இதை இறைச்சி கிளீன் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். நல்ல ஒரு குடிதண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. அதே நேரம் உங்களுடைய தோட்டத்துக்கு நீங்கள் இதுக்குள்ளே பயிர்கள் வைப்பீர்களாக இருந்தால் நீங்கள் இந்த கிணத்திலிருந்து போதுமான அளவு நீரை இறைத்து கொள்ளலாம். கடைசி வந்தும் இந்த நீர் வற்றுவதில்லை என்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் அயலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அருகாமையிலேயே முழுமையாக அயல் காணப்படுது. சுத்தி நல்ல அயலோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல அயலோட அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து இருப்பதாக இருந்தால் எந்த ஒரு பயம் கொள்ள தேவையில்லை. இந்த நான் குறிப்பிட்டிருந்த நான்கு தென்னையுமே நல்ல காய்களோடு இருக்கு. நான் உங்களுக்கு அனைத்தையும் இதிலே காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இரண்டு வழி பாதை இருக்குது. இந்த சைட் பகுதியிலையும் வந்து பாதை இருக்குது. நீங்கள் இரண்டாக இந்த காணியை பிரித்து கொள்ளலாம். வவுனியாவுல வந்து தெரியும் நெருக்கடியான இடம். நான்கு பரப்பு என்று சொன்னால் இரண்டு பரப்பாக பிரித்து இரண்டு வீடுகளை நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இரு நபர்கள் இதிலே வசிக்க முடியும். அவ்வாறு அமைஞ்சிருக்குது. ரெண்டு பாதை இருக்கிறதுனால நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது முன்பகுதியிலேயே இரண்டாக பிரித்தால் இரண்டு பாதைகளை நீங்கள் கொடுத்து பிரித்து இருப்பதற்கு உதவியாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது வெளிப்பக்கத்தால் சென்ற அந்த பாதையை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணியினுடைய விலை வந்து எழுபது லட்சம் ரூபாய் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய நம்பர் இதிலே திரையிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடையது. என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.